Stand please. Attention. Stand please. அனைவருக்கும் சுவாசகம். அனைவருக்கும் சுவாசகம். இன்றைய நாள் ஒரு நல்ல நாள். ஏனென்றால் ஒவ்வொருவருக்கும் இந்த யோகா அபியாசம் வரணும். எதுக்காக வரணும் அப்படின்னா, உடம்பை வளர்க்கும் உபாயமறிந்து உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. உடம்பை எப்படி உபாயமாக வளர்த்துக்கணும்? இன்றைய நிலையில பார்த்தா இயற்கை சூழ்நிலை மாறுபட்டிருக்கிறது. அந்த மாறுபட்ட சூழ்நிலையில நாம் இது ஒரு அபியாசம் பயிற்சி பண்ணோம்னா உடம்புக்கு எந்த விதமான ஒரு நோயும் வராது. படிக்கிற மாணவர்கள் அறிவு துலங்க வேண்டும், அதிகமான மதிப்பெண்கள் பெற வேண்டும். உங்கள் வீட்டிற்கும் உங்கள் பெற்றோர்களுக்கும் உங்கள் பள்ளிக்கூடத்திற்கும் உங்கள் ஆசிரியருக்கும் பெயர் எடுத்து கொடுக்க வேண்டும். அந்த நல்ல ஒரு காரியத்தை நம்முடைய N S S camp நாட்டு நல பணி திட்டம் ஆண்டுதோறும் செய்து வருகிறது. அந்த நாட்டு நல பணி திட்ட நம்முடைய பள்ளி அதிகாரியாக இருக்கக்கூடிய திரு பாலன் ஆசிரியர் அவர்களுக்கு என்னுடைய அன்பான சுவாசகம். ஐயா, நீங்க எடுத்து நடத்துறீங்க. அதனால ஐயா அவர்களுக்கு ஒரு யோகா புத்தகம். எனவே இந்த யோகா அப்படின்னா என்னென்ன, இந்த சுவாசத்தையும் அகத்தையும் ஒருங்கிணைப்பதுதான் யோகா. சுவாசம் என்னன்னா, நம்ம நல்ல காற்றை சுவாசிக்க வேண்டும். நல்ல காற்றை சுவாசிக்கணும்னா நாம் என்ன செய்யணும்? ஒவ்வொருத்தரும் வீட்டுக்கிட்ட ஒரு செடியோ ஒரு கொடியோ ஒரு மரமோ ஏதோ ஒன்று வளர்க்கணும். அப்பதான் அது விடக்கூடிய தூய காற்றை நாம வாங்கிக்கிறோம். நாம விடக்கூடிய தீய காற்று கார்பன் டை ஆக்சைடை அது வாங்கிடுது. எனவே ஒவ்வொருவரும் ஒரு மரத்தையோ ஒரு செடியையோ வளருங்கள். வளர்த்தீர்களே ஆனால் நீங்களும் உங்க ஊரும் இந்த இதுவும் சுபிட்சமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். அது அகம், அதான் சுவாசகம்னு சொன்னேன். இருகரம் கூப்பி சொல்வதுதான் சுவாசகம். ஒரு கை சுவாசம், ஒரு கை அகம், இரண்டு கை சேர்ந்தால் சுவாசகம். இந்த சுவாசத்திற்கு மரம் செடி கொடிகளை வளர்க்க வேண்டும் என்று சொன்னேன். அகத்திற்கு என்ன செய்ய வேண்டும்? அறநெறி நூல்களை படிக்க வேண்டும். அறநெறி நூல்கள்னா என்னென்ன இருக்கு? முதல்ல நமக்கு இருக்கக்கூடியது திருக்குறள், இரண்டு அடிகள் கொண்டது. திருக்குறளை நாம் படிக்க வேண்டும். திருக்குறள் என்ன சொல்கிறது? எல்லாரும் கை இப்படி வச்சுங்க பார்க்கலாம். வேற என்ன? அகர முதல எழுத்தெல்லாம்
அகர முதல எழுத்தெல்லாம்
ஆதி
ஆதி பகவன்
பகவன் முதற்றே உலகு.
முதற்றே உலகு.
அகர முதல எழுத்தெல்லாம்
அகர முதல எழுத்தெல்லாம்
ஆதி பகவன்
ஆதி பகவன் முதற்றே உலகு.
முதற்றே உலகு. என காலையிலே எழுந்த உடனே முதல்ல என்ன செய்யணும் அப்படின்னா, காலையில என்ன டாய்லெட்லாம் போயிட்டு வந்துடணும். ஜலம் மலம் எல்லாம் கழிச்சிட்டு வந்துட்டு அப்படியே கொஞ்ச நேரம் நேரம் உட்காரணும். இது பழக்கம் முன்னாடி வரணும். காலையில் எழுந்த உடனே பாத்ரூம் போகிறேன், அப்புறமா வந்து பல் நல்ல வாய் கொப்பளிக்கணும். வாய் கொப்பளிச்சுட்டு பல் துலக்கணும். பல் துலக்க வேண்டும். பல் துலக்கிட்டு வந்து நேராக அமைதியாக கொஞ்ச நேரம் உட்காரணும். எப்படி உட்காரணும்? எழுந்தோடனே டக் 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 டக்குன்னு ஓடக்கூடாது. ராத்திரி எல்லாம் இந்த உடம்பு எப்படி இருக்குது? சத்வீகமாக இருக்கிறது, அமைதியாக இருக்கிறது. அதற்கு ஒரு தேஜஸ் கொடுக்கணும், அதுக்கு ஒரு ஒளிமயம் கொடுக்கணும். அந்த தேஜஸ் நம்ம கிட்ட தான் இருக்கும், வேற எங்குமே இருக்காது, மனிதன் கிட்ட தான் இருக்கும். அதனால்தான் இந்த அறிவியல் நுணுக்கமெல்லாம் வருகிறது. அதுதான் விஞ்ஞானம். அறிவை துலங்குவது மெய்ஞானம். நீங்க நல்லா உட்கார்ந்து கொஞ்ச நேரம் தியானம் பண்ணிட்டீங்கன்னா அமைதியா இருக்கும்போது மெய்ஞானம் கிடைக்கும், உண்மை ஞானம். அந்த மெய்ஞானம் தான் நீங்கள் எடுக்கக்கூடிய மதிப்பெண்கள். கொஞ்ச நேரம் உட்கார்ந்து சிந்தனை பண்ணணும். இன்னைக்கு ஆசிரியர் என்ன சொல்லிக் கொடுத்தார் வகுப்புல? ஒவ்வொரு பாடங்களிலும் தமிழ், ஆங்கிலம், கணிதம், அறிவியல், வரலாறு இவற்றையெல்லாம் என்ன சொல்லிக் கொடுத்தார்? இதை நினைச்சு பார்க்கணும். படிக்கிறது பெரியதல்ல, எழுதுவது பெரியதல்ல. நினைத்து பார்த்தால் தான், நினைவு கூர்தல் தான் உங்களை மதிப்பெண்களிலே உயர்த்தும். இப்ப நம்ம இப்ப இப்படி நிமிர்ந்து உட்காரணும் எப்பயுமே. இது பேர் வந்து சுகாசனம். எப்பயுமே நம்ம நிமிர்ந்து இருக்கணும், முதுகு தண்டு வளைக்கக்கூடாது. மூளைக்கு செல்லக்கூடிய இரத்த நாள நரம்புகள் முதுகுத்தண்டின் வழியாக தான் மூளைக்கு செல்கிறது. அவ்வாறு சீராக ரத்தம் மூளைக்கு பாய்கின்ற போது நினைவாற்றல் பெருகுகிறது. நினைவாற்றல் பெருகும் போது நம்ம படிச்சது என்ன படிச்சோமோ அது டக்குன்னு பதியும். இன்றைய நாள் நீங்க இந்த சரிகமப்ப ஜீ தமிழ் பார்க்குறீங்க தானே, அதுல ஒரு சின்ன பையன் திவினேஷ் அப்படின்னு பாடுறான் பாரு, அவன் பதினோரு வயசு. அந்த பதினோரு வயது பையன் எவ்வளவு அழகா பாடுறான். அந்த சொல்லி கொடுத்த உடனே மனப்பாடம் பண்ணிடுறான். மனப்பாடம் பண்ணிட்டு சரணம் பல்லவி சரணம் அனுப்பல்லவி எல்லாம் அப்படியே ராகத்தோடு பாடுறான். இப்போ ஒரு வாரமும் பார்த்துருப்பீங்க, சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மாலை ஏழரை டு ஒன்பதுன்னு எட்டுன்னு நினைக்கிறேன், அந்த இதில் ஒளிபரப்பாகிறது. ராகம் இருக்கணும், ராகம் இருந்தால் ரோகம் போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா பேசணும், நல்லா வாய் விட்டு படிக்கணும், கொஞ்ச நேரமாவது வாய் விட்டு படிக்கணும். விரல் விரல் ஆசனங்கள் நிறைய இருக்கு, எல்லா ஆசனமும் செய்ய முடியாது, நூறு ஆசனத்துக்கு மேலே இருக்கு, அதெல்லாம் நம்ம செய்ய முடியாது. புரியுதா? நமக்கு அன்றாட வாழ்க்கைக்கு என்ன தேவை என்றால் இப்படி சுகமாக நிமிர்ந்து உட்காரணும். இது ஒரு சுக ஆசனம். கொஞ்ச நேரம் அப்படி கண்ணை மூடிக்கணும்.
கண்ணை மூடிட்டு மூச்சை கவனிக்கணும். மூச்சை கவனிக்கும் போது மூச்சு உள்ளர போது வெளியே வருது. அந்த சுவாசத்தின் மீதே அகத்தை மனதை வைக்கணும். இப்படி வைக்கிற போது உடம்புல இருக்கக்கூடிய வெப்பெல்லாம் தணியும். தணிஞ்ச உடனே கூலாகும். அப்படியே என்ன பண்ணணும்? இப்போ உட்கார்ந்துருக்கீங்க, அப்படியே எழுந்து பார்க்கலாம். கீழே விடக்கூடாது கை. உட்கார், ஏந்திரு, உட்கார், ஏந்திரு. இது வந்து பாத அஷ்ட ஆசனம். பாதத்தை தொடுவதனால் பாத அஷ்ட ஆசனம். இந்த காதில் இருக்கக்கூடிய நாடி அப்படியே இழுத்து மண்டைய நினைவாற்றலுக்கு கொண்டு வரும். முகுளம், தண்டுவடம், முகுளம், சிறுமூளை, பெருமூளையை நல்லா இயக்கும். புரியுதா? அப்படியே உட்கார். இப்படி உட்காரணும் பாரு, இப்படி காலில் உட்காரணும், கீழே உட்காரக்கூடாது, காலில் உட்காரணும். கட் பண்ணிங்க. இப்படி டவுன் அப் டவுன், கால்லேயே உட்காரணும். அப். முதல்ல செஞ்சீங்க தானே, ஆன் பண்ணீங்க. முதல்ல செஞ்சீங்க தானே, எப்படி கை தூக்கு, அப்படியே தொட, அப்படியே முன்னாடி வா, அப்படியே உட்கார், அப்படியே போ பின்னாடி. இதுக்கு பேர் தான் வஜ்ராசனம். கால் மடிச்சு உட்கார், பாதங்கள் மடிச்சிருக்கும். இதுக்கு பேர் தான் வஜ்ராசனம். இருக்கட்டும், எனக்கு பேசாதீங்க, யாரும் பேச. வஜ்ராசனம். அப்படியே வஜ்ராசனத்துக்கு முன்னாடி வா. இது அப்படியே தூக்கு பின்னாடி முதுகு வலியை மாற்றும். இதுக்கு பேர் தான் புஜாங்காசனம். இது அப்படியே தூக்கு பின்னாடி முதுகு வலியை மாற்றும். இதுக்கு பேர் தான் புஜாங்காசனம். பின்னாடி நல்லா போகும். அப்படியே நேரம் நில்லு. அப்படியே ஏஞ்சி நேரம் இப்படி நிக்கிறீங்க, இல்லைங்க. அப்புறம் என்ன பண்றீங்க? அப்படியே பாதாஸ்தாசனம், பாதத்தை தொடுறீங்க. அப்படியே வஜ்ராசனம்.
அப்படியே புஜங்காசனம், அப்படியே படுக்கூடாது. இதுல தான் நேரா வர்றீங்க வஜ்ராசனத்துக்கு. அப்படியே நிக்கிறீங்க, அப்படியே ஏஞ்சிக்கிறீங்க. அப்புறமேலுக்கு எல்லா ஆசனமும் அடங்கி விடுகிறது. ஒரு காலை எழுந்தோடனே ஒரு பத்து நிமிஷம் செஞ்சீங்கன்னா போதும், ஃப்ரீ ஆகிடுது, நினைவாற்றல் பெறுகிறது, உடம்பும் சுத்தம் ஆகுது, மனசும் சுத்தம் ஆகுது, ஃப்ரீயாக இருக்குது. இது பண்ண உடனே என்ன பண்ணணும்? கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காரணும். இல்லைன்னா சவாசனம் நீட்டி படுக்கணும். கொஞ்ச நேரம் அமைதியாக ரிலாக்ஸாக இருக்கட்டும். அப்புறம் பிராணாயாமம் அப்படின்ட்டு மூச்சு பயிற்சி செய்யும். அந்த நுரையீரல் விரியும் போது சுவாச காற்று உள்ளர நல்ல ஆக்சிஜன் வரும். வெளியே விடும்போது நுரையீரல் சுத்தமாகும், ரத்த ஓட்டம் நல்லா இருக்கும். ஆனால் தான் பேசக்கூடாது, ஆனால் தான் சுவாச பயிற்சி செய்யணும்னு சொன்னேன். ரைட், சுவாச பயிற்சி முன்னாடி நேராக உட்காந்துக்கணும். எல்லாரும் கண்ணை மூடிங்க. இப்போ உங்களுடைய வலது கால் பாத கவனி, எல்லாரும் இப்போ கண் திறந்தே கவனி. உங்களுடைய வலது கால் பாதம் இருக்கு இல்லையா, இடது கை இருக்கு இல்லையா, நேர் மின் துருவம் எதிர் மின் துருவம் அப்படி இருந்தால் தானே பல்பு பிரகாசமாக எரியும். அதனால் நம்மளுடைய உடம்புல கையிலிருந்து வரக்கூடிய ஆற்றல், உள்ளங்கையிலிருந்து வரக்கூடிய ஆற்றல் ஒரு ஈர்ப்பு சக்தியை, ஒரு தேஜஸை கொடுக்குது, ஒளிமை. அதனால இந்த பாரு, இடது கை இந்த வலது பாதத்தினுடைய விரல்களில் இப்படி சேர்த்திக்கணும். பாரு, இப்படி நான் சேர்த்திருக்கேன் பாரு, அப்படி பிடிச்சிக்கணும். உள்ளங்கையும் உள்ளங்காலுடைய உள்ளங்கையும் கால் கையில் உள்ளம் தொடணும். சும்மா லேசா பாரு, நான் தொட்டிருக்கேன் ஸோ கொடையில் பிடிச்சா அதே போல் இது சும்மா லேசா அப்படி நிமிர்ந்து உட்காரு. எல்லாரும் கண்ணை மூடு, சுவாசத்தை கவனி. இந்த உலகம் இரண்டு எழுத்துக்களால் சுழன்று கொண்டிருக்கிறது.
அந்த இரண்டு எழுத்துக்களும் என்னென்ன, நம்முடைய தமிழ் எழுத்துக்களிலே உயிர் எழுத்துக்களில் முதல் இரண்டு எழுத்துக்கள். இந்த முரண் முதல் இரண்டு எழுத்துக்கள் என்னென்ன சொல்லு? உயிர் எழுத்துல முதல் இரண்டு எழுத்து என்னப்பா? என்ன? ஆ ஆ சொல்லு. ஆ ஆன்னு போது எது எதுக்காக எப்படி சொல்லுவோம்? எதனா எதனா ஒரு ஆச்சரியத்தை பார்க்கும்போது ஆஹான்னு இல்லையா? ஆமா. இப்ப நம்ம ஒரு ஆச்சரியத்தை பார்க்கிறோம். என்ன ஆச்சரியம்னா, இந்த இரண்டு எழுத்துக்களுக்கும் சொந்தக்காரர்கள் நான்கு பேர். யாரார் தெரியுமா? இந்த இரண்டு எழுத்துக்களுக்கும் சொந்தக்காரர்கள் நாலு பேர் இருக்கிறாங்க, தெரியுமா? முதல் எழுத்தாகிய ஆ ரில், இந்த எழுத்துக்கு சொந்தக்காரர் ரெண்டு பேர். யாராவது கவனம் வர்றாங்களா? அந்த ஆ குறில் எழுத்துக்கு சொந்தக்காரர்கள் ரெண்டு பேர்னு சொன்ன பாரு, அப்படியே முன்னாடி வந்துருப்பா. நீ முட்டி போடு, கட் பண்ணி நான் கட் பண்ணிக்கிறேன். நம்முடைய தமிழ் எழுத்துக்களிலே முதல் எழுத்தாகிய இரண்டு எழுத்துக்கள் ஆ ஆ. இந்த ஆ ஆ இரண்டு எழுத்துக்களுக்கு சொந்தக்காரர்கள் நான்கு பேர் அப்படின்னு சொன்னேன். முதல் ஆ குறிலுக்கு சொந்தக்காரர் ரெண்டு பேர் சொன்னேன். அந்த ரெண்டு பேர் யாருன்னா உங்களை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்கள். ஆ அம்மா அப்பா. முதல்ல உங்க அம்மாவை நினைச்சுக்கோ. உங்க அம்மாவுடைய திருவுருவம் உங்க அகக்கண்ணிலே வர வேண்டும். அடுத்தது உங்க அப்பாவுடைய திருவுருவம் உங்களுடைய அகக்கண்ணிலே வர வேண்டும். அவங்க நம்மளெல்லாம் எப்படி வளர்க்குறாங்க, அவங்க எவ்வளவு குடும்பத்தினுடைய நிலைமை இருந்தும் நமக்கு படிக்கிறதுக்கு உயர்வுக்கு வழிகாட்டுகிறார்கள் அப்படின்னு நினைக்கணும். அம்மா திருவுருவம், அப்பா திருவுருவம், அவங்கள தியானம் பண்ணு. நெடில் ஆ, இந்த எழுத்துக்கு சொந்தக்காரர்கள் ரெண்டு பேர் அப்படின்னு சொன்னேன். அந்த ரெண்டு பேர் ஆசிரியர், ஆண்டவர். உங்களுக்கு ஏதோ ஒரு ஆசிரியர் ஒன்னாம் கிளாஸ்ல இருந்து இப்ப பதினோராம் கிளாஸ் வரையும் வந்திருக்கிறீங்க. எல்லாரும் பதினொன்னா பன்னெண்டா? பதினொன்னு வந்திருக்கீங்க. ஏதோ உங்களுக்கு ஒரு ஆசிரியர் ஏதோ ஒரு விதத்துல உங்களை சொல் உங்களுக்கு ஞாபகம் வரும், உங்கள் எதிர்கால வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக இருக்கும். அந்த சொல்ல நினைச்சு பாருங்க.
அந்த ஆசிரியருடைய உருவம் அகக்கண்ணுக்கு வரணும். எல்லாமே நம்ம நெற்றி புருவ மத்தியத்திலிருந்து பார்க்கணும். பொட்டு வைக்கிறோம் பாரு, அந்த இடத்துல இருந்து கவனிக்கணும். இப்போ அம்மாவுடைய திருவுருவத்தை கவனித்தீர்கள், அப்பாவுடைய திருவுருவத்தை கவனித்தீர்கள், ஆசிரியருடைய திருவுருவத்தை கவனித்தீர்கள். இந்த அம்மா அப்பா ஆசிரியர் அருளே ஆண்டவன். இவங்க மூணு பேருடைய ஆசி உங்களுக்கு கிடைத்தது. உங்களுடைய அகக்கண்ணிலே அம்மாவுடைய திருவுருவம், அப்பாவுடைய திருவுருவம், ஆசிரியர் திருவுருவம் பதிந்தது. அவங்களுடைய அருளாசி பெற்றீர்கள். இந்த அம்மா அப்பா ஆசிரியர் அருளே ஆண்டவன். இப்ப எல்லாருமே கண் திறங்க. Open your eyes. கண் திறந்த உடனே யாரை பார்த்தீங்க? கண் திறந்த உடனே யாரை பார்த்தீங்க? என்ன பார்த்தீங்க இல்லையா? இன்னைக்கு அதிர்ஷ்டசாலி யார்? நான். என்ன உங்க அப்பாவை நினை அம்மாவை நினைச்சீங்க, அப்பாவை நினைச்சீங்க, ஆசிரியரை நினைச்சீங்க. அதை நினைச்ச உடனே என்ன பார்த்தீங்க? இந்த கண்களுக்கு உங்க நல்ல பவர் இருக்கு இல்லையா? கண் பட்டாலே திருஷ்டி வந்துச்சுடான்னு சொல்றாங்க இல்லையா? வேதிலெல்லாம் அவன் கண்ணு பட்டுடுச்சான்னு சொல்றான் இல்லையா? உங்க கண்ணு பூரா என் மேல பட்டுடுச்சு, எனக்கு இப்ப திருஷ்டி வரல. உங்க அப்பா உங்க அம்மா உனக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியருடைய ஆசி எனக்கு கிடைத்தது. அதனால் உங்களை ஈன்றெடுத்த பெற்றோர்களுக்கும் உங்களுடைய ஆசிரியருக்கும் உங்களுக்கும் என்னுடைய அன்பான சுவாசகம், அன்பான அன்பான சுவாசகம். எனவே இது போல காலையிலேயே ஏஞ்ச உடனே மலம் ஜலம் எல்லாம் கழித்து விட்டு பல் விளக்கிட்டு வாய் கொப்பளிக்கணும். வாய் கொப்பளிச்சிங்கன்னா நல்லா தேஜஸ் கிடைக்கும். முகத்தில் இருக்கக்கூடிய பதினான்கு பார்வை நரம்புகள் விழிப்படையும். அந்த பார்வை பார்வை நரம்புகள் விழிச்சடைஞ்சா ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும். மூஞ்சில ஒரு ஃப்ரெஷ் இருக்கும். ஆ பாரு, மூ மூஞ்சி பாருப்பா எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொன்னா அது கிடைக்கும். அடுத்தது நேராக நிமிர்ந்து உட்காந்து முதல்ல இந்த அம்மா அப்பா ஆசிரியர் ஆண்டவர் தியானம் பண்ணணும், ரொம்ப முக்கியம் காலையில். எனவே இதுகாரும் ஒரு சிறிய ஒரு யோகா அபியாசத்திலே பயிற்சியிலே நீங்கள் கலந்து கொண்டீர்கள். அதற்காக உங்களுடைய பள்ளி ஆசிரியருக்கும் இந்த சிறப்பு முகாம், நாட்டு நலப்பணி திட்ட சிறப்பு முகாமை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற உங்கள் நாட்டு நலப்பணி திட்ட திட்ட அலுவலர்களுக்கும் என்னுடைய அன்பான சுவாசகம், அன்பான சுவாசகம்.
சுவாசகம்.
கண்டிப்பாக.
N S S camp முகாமிற்கு இன்றைய நாள் வந்து யோகா பயிற்சி தினம். இந்த யோகா பயிற்சி தினத்துக்கு நாங்கள் சென்று அவரை அழைத்தோம். அவர் மன மகிழ்வுடன் வருவதாக கூறினார். அதே டைம் கரெக்டாக சரியாக ஆறரை ஆறரை மணி கரெக்டாக அவருடைய பஞ்சுவாலிட்டி இங்கு பளிச்சுன்னு தெரிகிறது. அவருடைய வருகை நமக்கு ரொம்ப மகிழ்ச்சியும் உங்களுக்கு உடல் வளர்ச்சியும் வந்து தருகிற அளவிற்கு அவர்கள் ஒரு சிறந்த யோகா பயிற்சி உங்களுக்கு அளித்தார். அந்த பயிற்சி மூலம் நம்முடைய உடலும் உள்ளமும் வந்து தூய்மை அடைகிறது, மனமும் மகிழ்ச்சி அடைகிறது. இது போன்று நீங்கள் தினந்தோறும் உங்களுக்கு தெரிந்த யோகா பயிற்சியை நீங்கள் உருவாக்கினால் நாம் எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் சிறந்த ஒரு மனிதராக வாழலாம். குற்றங்களை குறைக்கலாம், தீமைகளை வந்து நீக்கலாம். இது போன்ற பயிற்சி உங்களுக்கு வாழ்வுக்கு நல்வழி காட்டும் என்பதற்காக நம்முடைய நாட்டு நல பணி திட்டத்தின் இது ஒரு முக்கிய ஒரு நிகழ்வாக இந்த நாள் வந்து அமைந்தது. அதில் கலந்து கொண்ட நம்முடைய யோகா ஐயா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை மனமார்ந்த நன்றியை கூறி நன்றி.